Sir வந்து Secretary, Amaravathi College of Arts and Science. ஆமா, அந்த ஸ்டூடெண்ட்ஸ் நடந்து வந்துருக்காங்க, கிரவுண்ட் ஒட்டியே போவாங்க. அது நேரா நேரா.
சரி சார், வாங்க சார்.
சார் வந்து அமராவதி காலேஜ்.
ஓ, very good sir.
Sir வந்து விஎன்சி குரூப்.
தேசிய கபடி முன்னாள் பிரசிடென்ட்.
சார் கண்ணன் அரசு காலேஜ்.
Thank you sir.
Chess competition.
CI Chairman Karur, CI Vice Chairman Karur, Mr. Narayanaswamy அவர்கள், Secretary, Amaravathi College of Arts and Science, Karur, Mr. Kannan அவர்கள், Secretary, Arasu College of Arts and Science, Karur, Mrs. Janet, Correspondent, the Adhiran Royal School of Karur, Mr. Senthil, Oscar Capital, Past President and Junior Chamber of International, Karur, and here we have a special guest, Mr. Abdullah அவர்கள், Deputy Superintendent of Police.
And Mr. Gautaman Gautam, VNC Group of Companies, Mrs. Uma Ma'am, Little Legend School Principal, our Hariharan Sir, Chess Federation of Physical Disability and All India former Secretary, Srivatsan Sir, the Chief Arbiter and our advisory CFPD, Mr. Suresh Sir, 10 Sports and Vice President of Karur District Vice President, and Mr. Kamaldeen, the Treasurer of Karur District Chess Association Physical Disability, and Shanmugam, the Secretary of Karur District Chess Association with Person with Disabilities.
Sir, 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 இங்கே பாருங்க சார். இருங்க, செட் பண்ணுறேன், இருங்க. ஆ, அப்படியே இருக்கு. Thank you sir.
Chairman Karur. I call upon our Kamaldeen sir to give a presentation to our Perumal, South India Textile CI Vice Chairman, Karur. I call upon Shanmugam, the Secretary of KTCFPD, to make a short presentation to Mr. Narayanaswamy, Secretary, Amaravati Arts and
Sir, இங்கே பாருங்க.
Bhaskar, Vice President of CFPD, to give a short presentation to Kannan, Secretary of Arts and Science Women.
Sir, இங்கே பாருங்க.
Our Mrs. Uma Ma'am, Little Angel School Principal, to give a short presentation.
Madam, இங்கே பாருங்க. மேடம், மேடம், இங்கே பாருங்க. அப்படியே பிடிச்சிக்கங்க மேடம், கொஞ்சம் பிடிச்சிங்க.
I call upon Mr. B. Dinakaran, Trichy District Secretary and a CFPD person, to give a short presentation to Kaviyarasan, Virudai Vidyalaya.
Sir, இங்கே பாருங்க.
I call upon Mr. Suresh,
sir, sir.
Sports நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள நமது மாநிலம், நாடு மற்றும் மற்ற வெளிநாட்டவர்கள், ஃபாரினர்ஸ் எல்லோருடைய முதல் வணக்கம். செஸ் காம்படிஷன்ங்கிறது வந்து உடல் வலிமையை பொறுத்தது அல்ல அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இது வந்து ஒரு பிரெயின் சம்மந்தப்பட்டது. அதனால் வந்து எல்லாருமே இதில் ஆர்வமாக கலந்துக்கிறதுங்கிறது, பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமாக அதே போல் நானும் வந்து செஸ்ஸில் வந்து ரொம்ப ஆர்வம் உள்ளவன். டெய்லி டெய்லி ஒரு 10 to 15 games அந்த செஸ் மேட்னு ஒரு இது இருக்கு ஆப். அதில் டெய்லி 10 to 15 minutes நான் விளையாடுவேன். தூக்கம் வரப்போதா உடனே செஸ் விளையாடணும்னா ஒரு நல்ல ஒரு ஸ்டிமுலேட் ஆகும் பிரெயின். ஸோ அந்த அளவுக்கு அடுத்து வந்து ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளமை வந்து ஒரு சொல்யூஷன் பண்ண போகிறோமா, ஒரு ரெண்டு செஸ் கேம் சும்மா 1 மினிட் 3 மினிட் கேம்லாம் இருக்குல்ல, அது மாதிரி விளையாடுவேன். பிரெயின் நல்லா ஸ்டிமுலேட் ஆகும். ஸோ அந்த நான் ஒரு வாலிபால் பிளேயர் ஆக்சுவலி. நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டுக்கு விளையாண்டு ஆல் ஓவர் இந்தியா நான் செகண்ட் பிளேஸ் வாங்கியிருக்கேன். எங்கள் டீமு போயிட்டு தமிழ்நாடு டீமு 14 இயர்ஸில். அதுக்கப்புறம் அந்த கேம் வந்து நமக்கு ஒத்து வராது. எனக்கு அட்லீஸ்ட் 6.5 ஃபீட் இருக்கணும் வாலிபால். அடுத்து நமக்கு உகந்த கேம் வந்து நல்ல டைம் பாஸ் ப்ளஸ் நம்மளுக்கு வந்து பிரெயின் ஸ்டிமுலேட்டுக்கு ஒரு செஸ் நல்ல ஒரு கேம். அது குழந்தையிலேருந்து விளையாடணும் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் பேரண்ட்ஸு உங்கள் டீச்சர்ஸ் இதை வந்து ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. ஸோ எனிவே இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு அனைவரும் வந்து ப்ரைஸ் வாங்கணுங்கிறது மகிழ்ச்சி. அதே நேரம் லூஸ் ஆகுதுங்கிறது வந்து நெக்ஸ்ட் நம்மளோட அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகிறது, அது எல்லாருமே சொல்கிறது தான், உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான். ஸோ அதனால் நல்ல காம்படிட்டிவ், நல்ல உங்களுடைய brain.
How you take bath, how you dress up every day, have the passion, be there, keep moving. Chess is wonderful. எப்படி நீங்க இந்த இன்டோர் கேம்ஸை பவர்ஃபுல்லா விளையாடுறீங்களோ அதே மாதிரி கண்டிப்பா 1 hour outdoor கேம்ஸும் விளையாடுங்க. Whatever the games you feel, have the passion for it. This is such a wonderful event to see the people around various countries, various districts playing together under one roof. Keep going. Kudos to the event organizers. Thank you for giving me the opportunity. Keep moving. Play well. God bless each one of you. Thank you.
We take immense pleasure to invite Dr. Raja, the Treasurer of Karur District Chess Association, and honored by Mr. Kamaldeen, Treasurer of Karur District Chess.
So கரூர்ல ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்குலாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கரூர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் காம்படிஷன் வந்து இது வந்து ஒரு பிகினிங்காக இருக்கு. ஸோ அடுத்தடுத்து நிறைய இந்த மாதிரியான எல்லா கேமுக்கான இன்டர்நேஷனல், ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நேஷனல் லெவலில் ஃபுட்பால், பாஸ்கெட் பால் நடத்திட்டு இருக்காங்க ஆல்ரெடி. ஸோ இந்த செஸ்ஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம அந்த மாற்றுத்திறனாளிகளுக்காக இவ்வளோ ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் எடுத்து இதை இந்த அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ண கரூர் செஸ் அகாடமி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹோஸ்ட் பண்ற குமாரசாமி காலேஜ், ஸோ அவங்களுக்கு நம்மளோட ஒரு பெரிய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஏன்னா அவங்க இவ்வளோ சப்போர்ட் பண்ணி இந்த 5 நாள் உங்களுக்கான எல்லா வசதிகளையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா CFPD India. So இவங்க தான் இந்த இதை வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ப்ரோக்ராமுக்கு ஹோஸ்ட் பண்றவங்க, ஸ்பான்சர் பண்றவங்க, ஸோ நான் கேள்விப்பட்டேன், நம்மளோட சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஃபுட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஃபுல்லாக இங்கே ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கும் என்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கேம் அப்படிங்கிறது இது ஒரு மைண்ட் கேம். உங்க எல்லாத்துக்கும் இது நம்ம சார் சொன்னாரு, எனக்கு எப்பெல்லாம் வந்து தூக்கம் வருதோ, ஒரு மாதிரி இருக்கோ, அப்போ வந்து நான் ஆட்டோமேட்டிக்கா
இவங்க எந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்றதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் கிட்டத்தட்ட.
ஆக்டிவேட்டாக இருக்கும். ஏன்னா செஸ் விளையாடுற எல்லாருமே வந்து எப்பவுமே பிரெயின் ஆக்டிவேட்டாக தான் இருப்பாங்க. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வெற்றி பெற வாழ்த்துக்கள் மற்றும் இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ண அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Thank you.
She has done a lots of moral support and behind works. எல்லா ஈவெண்ட்டுக்கும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாங்க. I take a small privilege to just man the honor from Chairman Karur to deliver a small motivational speech, sir.
அனைவரும் இனிய காலை வணக்கம். இந்த மூணாவது இன்டர்நேஷனல்
சர்வதேச அளவில் கரூரில் மிக பிரம்மாண்டமான முறையில் இன்றைக்கு நான்காவது நாளுக்கான தொடக்க விழாவை எட்டியிருக்கக்கூடிய இந்த சர்வதேச சதுரங்க போட்டியினுடைய சிறப்பு விருந்தினர்களாக மேடையில் அமர்ந்திருக்கிற பெரியவர்களே, அவர் legendary Hariharan sir, Srivatsan sir, Anand Babu sir and the entire federation team, மாண்புமிகு நம்முடைய அமைச்சர் அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய உதவியோடு, அவருடைய ஆதரவோடு கரூரிலே இப்படிப்பட்ட ஒரு சர்வதேச நிகழ்வு இந்த நான்காவது நாளாக அரங்கேறிக் கொண்டிருக்கிறது. விஎன்சி குழுமத்தினுடைய ஒரு முழுமையான வழிகாட்டுதலிலே அவர்களுடைய ஆதரவோடு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரியிலே இருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லாம் இன்றைக்கு நீங்கள் இங்கே வருகை தந்திருப்பது உள்ளபடி எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருகிறது. அதிலும் நம்முடைய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அவர்கள் அவர்களுடைய அத்துணை பணிகளுக்கு மத்தியிலே இந்த சர்வதேச போட்டியை நேரிலே கண்டு எல்லோரையும் வாழ்த்துவதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். உங்கள் அனைவரிடத்திலும் நான்
தலை சிறந்த ஒரு மாவட்டமாக உருவெடுத்துட்டு இருக்கு. அதில் தான் இந்த இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட்டை இங்கே நம்ம ஹோஸ்ட் பண்ணுறதுக்காக பேர் வாங்கியிருந்தோம். அதுக்கு சான்றாக நம்ம இருக்கக்கூடிய கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஐபிகளையும் நாங்கள் இங்கே வரவேற்று அவங்களுக்கு உபசரித்து அவங்களுடைய வாழ்த்துக்களை நம்ம வீரர்கள் கொடுக்கணுங்கிறதாக நாங்கள் கேட்டுக்கிட்டோம். அதுபடி அனைத்து கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விஐபிகளும் டெய்லி நமக்கு வருகை இருந்திருக்காங்க. அதற்கு என்னுடைய கரூர் செஸ் அசோசியேஷனுடைய மாற்றுத்திறனாளி சங்கத்தின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மற்றும் நம்மளுடைய அனைவரின் சார்பாக நம்மளுடைய மாண்புமிகு செந்தில் பாலாஜி எம்எல்ஏ கரூர் மண்ணின் மைந்தர் நம்மளுக்கு 5 நாட்கள் தொடர்ந்து உணவு காலை மாலை இரவு 3 வேளையும் ஸ்பான்சராக கொடுத்து பெரிய ஒரு சிறப்பு செஞ்சிருக்காங்க. இன்னும் என்ன வேணும்னு போன்ல கேட்டுட்டே இருக்காங்க. அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாட்டர் பாட்டில் செந்தில் பாலாஜி அறக்கட்டளை சார்பாக வாட்டர் பாட்டில் ஃபுட் எல்லாமே ஸ்பான்சர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த சங்க சார்பாகவும் நம்மளுடைய அகில இந்திய சங்கம் சார்பாகவும் சொல்லிட்டு இருக்கோம். இதுக்கெல்லாம் மிகவும் ஒரு நம்மளுடைய இந்த ஈவெண்ட் நடக்க காரணமாக இருந்தால் நம்மளுடைய
Thank you sir, thank you ma'am.
Sir இங்கே பாருங்க மேடம். மேடம்.
அப்படியே sir, ready sir.
Sir.
Madam.
Madam இங்கே பாருங்க.
Madam, madam.
Sir அப்படியே இருங்க.
ரெடி சார், அப்படியே இருங்க சார்.
சார் இருங்க சார், அப்படியே இருங்க சார்.
அப்படியே.
சார் ஒரு ஓகேவா பாய்? ஓகே.
குமாரசாமி பொறியியல் கல்லூரியினுடைய முதல்வர் பாசத்துக்குரிய சகோதரர் டாக்டர் முருகன் அவர்களுக்கு நம்முடைய காவல் துணை கண்காணிப்பாளர் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். Professor, we don't mind words to thank you. Thanks for all the support and for being part of this great event.
Players and parents, please note it down. Principal sir வந்து அவங்களோட சப்போர்ட் இல்லாம இங்க எதுவுமே நடக்காது.
First, we have to give a big thanks to management, principal. ஏன்னா இவ்வளோ பெரிய வென்யூ கொடுத்து அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி நம்ம பசங்கெல்லாம் பண்ற டார்ச்சரையும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி பொறுத்து போறாங்க. So we need to thank for him. Three players, நேற்று நான் சொன்னதான் கேம்பஸ் அவங்க கொடுத்த மாதிரியே நம்ம திருப்பாங்க, விளையாடாதீங்க. No mobile phones, no wrist watch. We will remove the player. Make sure.
Madam, அப்படியே இருங்க. கௌதம் சார். எடுமா.
எடுத்துட்டேன்.
நான் போதும், சூப்பராக இருக்கு, எடுங்க. வெட்டிக்கு எப்படியே எடுங்க. வீடியோ எடுங்க, வீடியோ.
வீடியோவா?
ஆ, வீடியோ எடுங்க, வீடியோ எடுமா. அப்போ ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கலாம். ஆ, அதான் ஸ்டேட்டஸ் வைக்க நல்லாயிருக்கும்.
இது ஃபோனில் லைட்டு கம்மியாக இருக்கு, அதனால ரொம்ப டல்லாக விழுது.
மேடம், ஆ, போயிடுங்க சார்.
It's fantastic. You're already here. It's fantastic. Keep going.
Anand, ma'am wants to talk.
Yeah, that's fantastic. Keep going. Every move should be powerful.
Maharashtra.
எடுத்தாச்சு. எதுக்கு? போதும், எனக்கு மெமரி வேணும்.
All the best.
எடுத்துட்டேன். ஸ்டார்டிங் பண்ணிடுறேன்.
எனக்கு அனுப்பிவிடுங்க.
Ready sir.
Okay.